ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ராவணனின் நாயகி நாவல் பகுதி 1. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். இந்திரஜித் தன் ரவுடி கும்பலோடு அந்த நகை கடைக்குள் நுழைந்தான். அவன் கடைக்குள் நுழைவதை சிசிடிவி வழியாக பார்த்து கொண்டிருந்த கடை முதலாளி ஓடி வந்து அவனை வரவேற்று தன் அறைக்கு அழைத்து செல்ல, மற்றவர்கள் கடைக்குள் ஆங்காங்கே நகை வாங்க வந்தவர்கள் போல் நின்று கொள்ள, தன் தங்கையோடு கடைக்கு வந்திருந்த அபிஷேக் அந்த கும்பலிடமிருந்து தன் தங்கையை மூடி மறைப்பது போல் அவளை மறைந்து நின்று கொண்டான். டேய் மச்சான், இங்க என்னடா பண்ற என்று கேட்ட அந்த ரவுடிகளில் ஒருவனின் கரம் அபிஷேகின் தோளில் வீழ்ந்தது. கதி கலங்கி போனவன் மெல்ல தலையை திருப்பி பார்த்தான். அவனோடு கல்லூரியில் படித்த அனந்த கிருஷ்ணன். வேண்டா வெறுப்பாக ஒரு புன்னகையை உதிர்த்தவன், நீங்க என்ன பண்ற என்று கேட்டான். நகை எடுக்க வந்தேன்டா. நகை எடுக்க வந்தியா? யாரு, நீயா? ஆமாடா. அம்மா, இது யாரு, உன் தங்கச்சியா? அவன் தங்கையை பார்த்தபடியே கேட்டான். ஆமா. அறிமுகப்படுத்தி வைக்க மாட்டியா? உன்னை எப்படிடா அறிமுகப்படுத்த சொல்ற? என் கூட படிச்சவன் இப்ப ரவுடியா இருக்கான்னா. போடா, போய் உன்னுடைய வேலையை பாரு. நகை எடுக்க வந்திருக்கானாம்ல நகை. அபிஷேக் கோபமாக கூற, என்னடா ரொம்ப திமிரா பேசுற? நான் யார் கூட வந்திருக்கேன்னு தெரியும்ல? நம்ம இந்திரஜித்தோட. ஆமா தெரியுது, அவன் உங்க ரவுடி கும்பலுக்கு லீடர். காலேஜ்லயே அவன் அப்படிதான். ஆனா நீ நல்லா தானடா படிச்சிட்டு இருந்த, இப்ப இவனோட சேர்ந்து ரவுடி தொழில் பாக்குற? நல்லாதான் படிச்சேன், ஆனா படிப்புக்கு ஏத்த வேலையை எவனும் குடுக்கலையேடா. படிப்பு முடிஞ்சு வேலை இல்லாம தினம் தினம் ஒவ்வொரு கம்பெனி வாசலா ஏறி இறங்கி கஷ்டப்பட்டது மட்டும் மிச்சம். வீட்டுல வறுமை தலை விரிச்சு ஆடிட்டு இருந்தது. சோத்துக்கு கூட வழி இல்லாம வீடு திண்டாடிட்டு இருந்தது. என்ன பண்ண சொல்ற? அப்பதான் ஒரு நாள் இந்திரஜித்தை போய் பார்த்துட்டு வரலாம், அவன்கிட்ட ஏதாவது காசு உதவி கேட்கலான்னு சொல்லி அவனை தேடி போனேன். அவனோட அவனுடைய வீட்டு வாசல்ல நின்னு பேசிட்டு இருக்கும் போதுதான் ஒரு கார் எங்க பக்கத்துல வந்து நின்னது. கார்ல இருந்து ஒருத்தன் இறங்குனான். நீ தானே இந்திரஜித் அப்படின்னு இந்திரஜித் கிட்ட கேட்டான். ஆமான்னு அவனும் சொன்னான். உன்னை தொரா அண்ணா கூட்டிட்டு வர சொன்னாரு, வான்னு சொல்லி கூப்பிட்டான். எதுக்குன்னு கேட்டான். நீதான் பெரிய ரவுடியாச்சே, உனக்கு ஏத்த வேலையா அண்ணா உனக்கு போட்டு கொடுப்பாரு, நீ எங்க கூடவே இரு, கை நிறைய சம்பளம், சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். வேலை கை நிறைய சம்பளம்னு சொன்னதும் நானும் வரேன்னு சொல்லி இந்திரஜித்தோட போயிட்டேன். இன்னைக்கு எனக்கு காரு, பங்களா, வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்கு. அது மட்டுமா, அக்காவை ஒரு டாக்டருக்கு கட்டி வச்சுட்டேன். தம்பிய டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன். நீ இன்னைக்கு வரைக்கும் ஒரு வீட்டையாவது கட்டி இருப்பியா? இல்லல்ல.
இந்த வேலை எனக்கு நல்ல வருமானத்தையும் நிம்மதியான வாழ்க்கையையும் கொடுக்குது. ஆமா, உனக்கு நல்ல வருமானத்தையும் நிம்மதியான வாழ்க்கையையும் கொடுக்குது. மத்தவங்க நிம்மதியை நீ கெடுத்துட்டு இருக்க. அது ஏன்டா உனக்கு புரிய மாட்டேங்குது? யார் நிம்மதியை யார் கெடுத்தா? அப்போதுதான் அனந்த கிருஷ்ணனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. செல்லை எடுத்து பார்த்தவன், இந்திரஜித்து தான் கூப்பிடுறான் என்று கூறிவிட்டு அழைப்பை ஏற்றுக்கொண்டான். சொல்லுடா, நான் இங்கதான் இருக்கேன், உள்ள வரணுமா? இதோ வரேன்டா என்று பேசியபடியே அவன் அங்கிருந்து நகர செல்லை எடுத்து யாருக்கோ அழைத்தான் அபிஷேக். அண்ணா, இது அனந்த கிருஷ்ணன் தானே? இவன் உன் கூட தானே படிச்சான்? அவனது தங்கை சூரியகலா கேட்டாள். ஆமா, அப்புறம் ஏதோ இந்திரஜித் அப்படி இப்படின்னு சொன்னானே, அவன் கூட உன் கூட தானே படிச்சான்? ஆமா, அவனும் என் கூட தான் படிச்சான். ஆமா, நீ ஏன் இவங்களை பார்த்து பயப்படுற? இவங்கெல்லாம் உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தானே? ஃப்ரெண்ட்ஸ் தான், ஆனா ரவுடி தொழில்ல பாக்குறானுங்க. இவனுங்களை பார்த்து பயந்துதான் ஆகணும். இந்திரஜித் காலேஜ்ல படிக்கும் போதே சரியான ரவுடி. அபிமன்யு தங்கச்சி ஆஷாவை காதலிச்சிட்டு இருந்தான். ஆனா இவனுடைய ரவுடிசம் அதிகமாயிட்டே போக அவளுக்கு இவனை பிடிக்காமலே போச்சு. காதல முறிச்சுக்கிட்டவ எங்க கூட படிச்ச அவளுடைய மாமா பையனை காதலிக்க ஆரம்பிச்சா. இவனுக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. காலேஜ்னு கூட பாக்காம ஆஷாவை பலார்னு அரைஞ்சிட்டான். அவளை தெரியும்ல, ரொம்ப தைரியமான பொண்ணு. நேரா போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா. போலீஸ் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போய் 2 நாள் ஜெயிலே வச்சிருந்தது. FIR எதுவும் போடல. அந்த இன்ஸ்பெக்டருக்கு ஏனோ அவன் மேல ஒரு பரிதாபம். ஆஷாவை கூப்பிட்டு, ஒரு பையனுடைய எதிர்காலம் உன்னால வீணா போகணுமா, நீ கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவ முடியாதுன்னு சொன்னா. அப்புறம் ஏதோ ஏதோ பேசி கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்க வச்சுட்டாரு. ஆனா அதோட அடங்குனானா இந்த இந்திரஜித்? எங்க ரொம்ப ரவுடித்தனம் பண்ண ஆரம்பிச்சுட்டான். இதற்கிடையில் அபிஷேக் 4-5 முறை யாரையோ அழைத்து விட்டான். ஆனால் அழைப்பு ஏற்கப்படவில்லை. அண்ணா, நீ யாருக்கு கால் பண்ணிட்டு இருக்க? தாலி எடுத்தது டேமேஜ், அதை மாத்தி வேற எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதும் அபிமன்யு ஆஷாவோட வர்றதா சொன்னான். இந்த நேரம் இந்த இந்திரஜித்தும் கடைக்கு வந்திருக்கான். முதலாளிய மிரட்டி காசு வாங்க வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அபிமன்யுவுக்கும் ஆஷாவுக்கும் அவனை கண்டாலே ஆகாது. அப்படின்னா அண்ணா அபிமன்யுவுக்கு போன் போட்டு இப்ப கடைக்கு வர வேண்டாம்னு சொல்ல, அதுதான் கூப்பிடுறேன், அவன் போனை எடுத்து பேசவே மாட்டேங்கிறான். அவன் கூறும் போதே ஆஷாவோடு கடைக்குள் நுழைந்தான் அபிமன்யு. அப்போதுதான் முதலாளியின் அறையிலிருந்து ஒரு பெட்டியோடு இந்திரஜித்தும் அனந்த கிருஷ்ணனும் வெளிப்பட்டனர். இருவரையும் அபிமன்யுவும் ஆஷாவும் பார்க்கவில்லை. அவர்கள் அபிஷேக்கை நோக்கி வருகிறார்கள். ஆனால் இந்திரஜித் அபிமன்யு மற்றும் ஆஷாவை பார்த்து விட்டான். அபிஷேக் கைகளாலும் கண்களாலும் ஏதோ ஜாடை செய்ய அது அபிமன்யுவுக்கு புரியவில்லை. அவன் அபிஷேக்கின் அருகில் வந்துவிட்டான். என்னடா, தாலி மாத்தி எடுத்தாச்சா என்று கேட்டவனின் விழிகள் சூரியகலாவின் மீது விழுந்தது. நாளை தன் மனைவியாக போகிறவள். அவள் விழிகளும் அபிமன்யுவை உரசி சென்றது. அபிமன்யுவின் இதழ்களில் ஒரு குறும்பு புன்னகை மலர்ந்தது.
சூரியகலாவை பார்த்து பிடித்து போய் அதை அபிஷேக்கிடம் கூற, அவன் அதை வீட்டில் கூற, வீட்டார் பச்சை கொடி காட்ட அபிமன்யு அவனது வீட்டில் பேசி இப்போது இதோ திருமணத்தில் வந்து நிற்கிறது. நாளை அவள் கழுத்தில் தாலி கட்டி மனைவியாக்கி கொள்ளப் போகிறான். அபிமன்யு கேட்ட கேள்விக்கு பதில் கூறாமல் எதையோ பார்த்து பயந்து நிற்பவனின் விழிகள் நிலைத்து நிற்கும் இடத்தை நோக்கி அபிமன்யுவின் விழிகளும் ஆஷாவின் விழிகளும் ஓடியது. அவர்களை நோக்கி நடந்து வருகிறான் இந்திரஜித். அவனை கண்டதும் அபிமன்யு ஆஷா இருவரின் முகமும் மாறியது. கோபமாக அபிஷேக்கை பார்த்த அபிமன்யு, டேய், இவன் இங்க இருக்கான்னு சொல்லி இருந்தா நானும் ஆஷாவும் இப்ப வந்திருக்க மாட்டோம்ல. டேய், நான் உனக்கு எத்தனை தடவை கால் பண்ணேன், நீ எடுத்து பேசுனியா? நீ அதுக்குதான் கால் பண்ணியா? ஏதோ நாங்க வர லேட் ஆகுதுன்னு நீ கூப்பிடுறேன்னு நினைச்சுதான் போனை எடுக்கல. கடைக்கு வந்துட்டோம்ல, உள்ள வந்து பேசிக்கலாம்னு நினைச்சேன். நீ மெசேஜாவது பண்ணியிருக்கலாமேடா. ஆமா, காலையே எடுத்து பேசல, மெசேஜ் பண்ணதும் எடுத்து பார்த்துடுவையாக்கும். அதற்குள் இந்திரஜித் அவர்களின் அருகில் வந்து விட்டான். ஹலோ அபிஷேக், எப்படி இருக்க? பார்த்து கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு மேலாச்சுல என்று கேட்டபடியே அபிஷேக்கின் கரத்தை அவனாக பிடித்து குலுக்கினான். அசடு வழியே சிரித்தானே தவிர அபிஷேக் பதில் எதுவும் கூறவில்லை. இப்போது இந்திரஜித்தின் விழிகள் லேசாக ஆஷாவை உரசி அபிமன்யுவின் மீது நிலைத்தது. என்னடா துரோகி, எப்படி இருக்க? ஒரு ஏளன சிரிப்பு சிரித்து விட்டு கேட்டான் இந்திரஜித். எரித்து விடுவது போல அவனை பார்த்தான் அபிமன்யு. என்னடா முறைக்கிற? உன்னுடைய தங்கச்சி ஆஷாவை நான் காதலிக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவளை பிரெயின் வாஷ் பண்ணி அவ மனச மாத்தி மாமா வேலை பார்த்து உன்னுடைய மாமா பையனை காதலிக்க வச்சு கல்யாணத்தையும் முடிச்சு வச்சுட்ட. சூப்பர். ஆஷா கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு இப்பதான் ஆனந்த கிருஷ்ணன் சொன்னான். இப்போதுதான் ஒரு 2 வாரம் முன்புதான் ஆஷா திருமணம் நடந்து முடிந்திருக்கிறது. கழுத்தில் தொங்கும் புது தாலியோடு நிற்கும் ஆஷாவை பார்த்து ஏளனமாக சிரித்தவன், wish you happy married life my ex love. முகத்தை விடக்கென்று திருப்பிக் கொண்டாள் ஆஷா. பார்த்து கழுத்து சுளுக்கிக்க போகுது. இப்போது இந்திரஜித்தின் விழிகள் அபிமன்யுவின் மீது விழுந்தது. அப்புறம் அவ கல்யாணத்தை முடிச்சிட்ட, நீ ஏதாவது அழகான ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருப்பியே, அவ கழுத்துல என்னைக்கு தாலி கட்ட போற? டேய், உன்னை பார்த்தாலே பிடிக்கல, உன்கிட்ட பேச சுத்தமா பிடிக்கல, தேவையில்லாம எதுக்குடா வந்து நின்னு அவமானப்படுற? அவமானப்படுறாங்களா? யாரு? என்னை பார்த்ததும் உன்னுடைய முகம் தானே அப்படி சுருங்கிடுச்சு. துரோகிங்களுடைய முகம் சட்டுன்னு சுருங்கிடுமா? டேய், என் அண்ணனை பத்தி தப்பா பேசின செவிடு பேந்துடும், கோபமாக கூறினாள் ஆஷா. என்ன செவிடு பேந்துடுமா?
காலேஜ்ல படிக்கும் போது யாரோட செவிடு பேர்ந்ததுன்னு தெரியும்ல? இங்க பாரு, நீ தேவையில்லாம வம்பு பண்ணிட்டு இருக்க. எங்க அண்ணா ஒண்ணும் என் மனச மாத்தல, எனக்கு நல்லதை மட்டும்தான் செஞ்சிருக்கான். நீ ஒரு ரவுடி, ஆனா அந்த வயசுல அடிதடி சண்டையில இறங்கி நிக்கிற நீ எனக்கு ஹீரோவா தெரிஞ்ச. நீ ஹீரோ இல்ல ரவுடின்னு எனக்கு புரிய வச்சு உண்மையான ஹீரோ யாருன்னு எனக்கு காட்டுனது என்னுடைய அண்ணன் தான். அந்த வயசுல எனக்கு விவரம் பத்தாது, நல்லது கெட்டது தெரியாது. அதை சொல்லி கொடுத்தது என் அண்ணா தான். அவனை போய் தப்பா பேசுற? காதல் தான் பெருசுன்னு சொல்லி நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா இப்போ ஒரு ரவுடிக்கு பொண்டாட்டியா நான் இருந்திருக்கணும். என் அண்ணனுடைய அட்வைஸ கேட்டதாலதான் இப்ப ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு மனைவியா இருக்கேன். உதட்டில் விரல் வைத்து என்ற இந்திரஜித், நீ பேசாத, என்கிட்ட பேசுற ரைட்ஸ் உனக்கு இல்ல. நான் என்னுடைய துரோகி கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். இடையில நீ வந்த பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன். நடப்பவற்றை பார்த்து கொண்டிருந்த சூரியகலாவுக்கு இந்திரஜித்தை சிறிது கூட பிடிக்கவில்லை. கோபம் கோபமாக வருகிறது. ஆனாலும் அவர்கள் அல்லவா பேசுகிறார்கள், பேசிக் கொள்ளட்டும் என்று அமைதியாக இருந்தாள். இந்திரஜித்தின் ஒவ்வொரு வார்த்தையும் ஆஷாவின் கோபத்தை இன்னும் இன்னும் அதிகமாக்கியது. என்னடா உன்னை பார்த்து நாங்க பயந்துடுவோம்னு நினைச்சியா? தெரியும்ல, என்னுடைய புருஷன் புவனேஸ்வர் இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர். அவரும் உன் கூட தான் படிச்சாரு. நினைவு இருக்குல்ல அவரை? ஒரு போன், ஒரே ஒரு போன் தான் வந்து முட்டிக்கு முட்டி தட்டி உன்னை இழுத்துட்டு போய் உள்ள தள்ளிடுவாரு. அவமானப்பட்டு போயிடுவ. அப்படியா? சரி, ஒரே ஒரு போன் கால் பண்ணு பாப்போம். தன் செல்லை எடுத்து தன் கணவனை அழைத்தாள் ஆஷா. பெல் அடித்து கட்டானது. அவன் அழைப்பை ஏற்கவில்லை. ச்சே, இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவள் முணுமுணுப்பது இந்திரஜித்தின் செவியை எட்டியது. என்னவோ ஒரே ஒரு போன் கால் அப்படியே பறந்து வந்துடுவான், குதிச்சு வந்துடுவான் எல்லாம் டயலாக் பேசின. டேய், அவர் என்ன வேலை வெட்டி இல்லாம உன்ன மாதிரி ஊர் சுத்திட்டு இருக்காருன்னு நினைச்சியா? ரவுடின்னு நினைச்சியா? பொறுப்பான ஒரு போலீஸ் ஆபீசர், 1000 வேலை இருக்கும். ஆமாமா, ரொம்ப பொறுப்பான போலீஸ் ஆபீசர் தான். அதுதான் பொண்டாட்டி போன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறான். அவர் ஒரு மீட்டிங் இருக்குன்னு என்கிட்ட சொல்லி இருந்தாரு. மீட்டிங் முடியிற வரைக்கும் அவரால் என்கிட்ட பேச முடியாது. செல்ல சைலண்ட்ல போட்டிருப்பாரு. நான் அவருக்கு மெசேஜ் பண்றேன், ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து ஓடிடு. இல்ல மெசேஜ பார்த்துட்டு அவர் பறந்து வருவாரு, உன்னை அப்படி தூக்கிட்டு போயிடுவாரு. ஐயோ அப்படியா? கேட்கும் போதே ரொம்ப பயமா இருக்கு. இந்திரஜித் பயப்படுவது போல் பாசாங்கு செய்தான். டேய், அதுதான் அவ சொல்றாள்ல, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து போயிடு, இல்ல அசிங்கப்பட்டு போவ. அபிமன்யு கூற அவன் சட்டையை கொத்தாக பிடித்தான் இந்திரஜித். யாருடா அசிங்கப்பட்டு போவாங்க? நீதான் அசிங்கப்பட்டு போக போற. அபிமன்யுவின் சட்டையை இந்திரஜித் பிடித்ததும் அதற்கு மேல் சூரியகலாவால் அமைதி காக்க முடியவில்லை. டேய், முதல்ல அவர் சட்டையை விடுடா, கோபமாக அவள் கூற அப்போதுதான் இந்திரஜித்தின் கவனம் சூரியகலா மீது பதிந்தது. இவங்க யாரு ஃபீஸ் இல்லாமலே ஆஜராகிறாங்க?
என்ன கேஸ் இல்லா வக்கீலா? ஆமாடா, அவ வக்கீல் தான், கேஸ் இல்லா வக்கீல் இல்ல. போய் கோர்ட்ல கேளு. எதிர்கட்சி வக்கீல் சூரியகலான்னு சொன்னா பெரிய பெரிய வக்கீலுங்களே நடுங்குவாங்க. ஓ, இவங்க அட்வொகேட் தானா? நீங்க எதுக்குமா தேவையில்லாம மூக்க நுழைக்கிறீங்க? அவ என் வருங்கால மனைவிடா. நாளைக்கு எனக்கும் அவளுக்கும் கல்யாணம். ஏன் சட்டையை பிடிச்சா பாத்துட்டு சும்மா இருப்பாளா? பெருமையாக அபிமன்யு கூற, வருங்கால மனைவி தானே, மனைவி இல்லையே. இந்த காலத்துல முகூர்த்தத்துக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி கூட கல்யாணம் நின்னு போகுது. எங்க கல்யாணம் அப்படி முகூர்த்தத்துக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி நின்னெல்லாம் போகாது. நாங்க ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு குடும்பத்தோட சம்மதத்தோட தான் கல்யாணத்தை பண்ணிக்கிறோம். அப்புறம் எப்படிடா எங்க கல்யாணம் நின்னு போகும்? அதற்குள் கடை முதலாளி ஓடி வந்து இந்திரஜித்தை சமாதானம் செய்து அங்கிருந்து அழைத்து சென்றார். தன் அறைக்குள் கொண்டு வந்து அமர்த்தியவர், என்ன சார் இது, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? போலீஸ் கீலீஸ்னு வந்தா பிரச்சனை ஆயிடாதா? அதெல்லாம் எதுவும் நடக்காது. ஆனாலும் சார் கவனமா இருக்கிறது நல்லது இல்லையா? நீங்க இங்கேயே இருங்க, அவங்க அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா நீங்க இங்கிருந்து போனா போதும் என்று கூறி அவனை அங்கேயே அமர்த்தி இருந்தார் கடை முதலாளி. பகுதி 1 நிறைவடைந்தது. பகுதி 2 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.